ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் TNPSC THALAIMURAI channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஜாப் அப்டேட்ஸ் பற்றின டீட்டெயில் தாங்க. என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, ICMR வந்து புதுசாக ஒரு ஜாப் ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 6 டைப் ஆஃப் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி விட்டுருக்காங்க. அது வந்து 6 விதமான போஸ்ட் இருக்குது. இந்த ஒவ்வொன்றுக்கும் வந்து இன்டர்வியூவும் அல்லது ரிட்டன் டெஸ்ட் ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டேட்டு, அப்புறம் வந்து இன்டர்வியூ டேட்டு, அப்புறம் வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங், குவாலிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில் பற்றி இதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா project data entry operator. Project data entry operator grade A, அது மட்டும் டோட்டலாக வந்து 2 டைப்பாக பிரித்து கொடுத்துருக்காங்க. Project data entry operator grade A அவங்களுக்கு வந்து எஸ்சி கேண்டிடேட் மட்டும் தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சு அதுக்கான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சி கேண்டிடேட் மட்டும் தனியாக ஒரு வேக்கன்சியும் அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணியிருக்கணும். அதே போல் 8000 கீ டிப்ரெஷன் டைப் பண்ண தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து data processing, data management, statistical tools அதில் வந்து எசென்டியல் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். Web designing, editing, 3ds Max, Flash, Maya அதில் வந்து கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்சாலிடேட் பே பார்த்தீங்கன்னா 17,000 மந்த்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கான ப்ராஜெக்ட் பீரியட் ஆஃப் டேட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 14 ஜூலை 2021. அதே போல் ப்ராஜெக்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் you are மற்றும் ஓபிசி, இடபிள்யூஎஸ் அவங்க மட்டும் தனியாக 3 வேக்கன்சி பிரித்து வந்துருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் குவாலிஃபிகேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 12th pass பண்ணியிருக்காங்க, 8000 கீ டிப்ரெஷன் கம்ப்யூட்டர் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதே போல் எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டைப் ரைட்டிங் லோயர் அல்லது ஹையர் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பே பார்த்தீங்கன்னா 14,000 மந்த்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 25 வயசுக்குள்ளே ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கும் இடபிள்யூஎஸ்க்கும் சேம் தான், 25 வயசுக்குள்ளே இருக்கணும். இது ஓபிசி வந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். நேச்சர் ஆஃப் டியூட்டி பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஒர்க் தான் இருக்கும். So related project related work தான், ரிலேட்டட் ஒர்க்கும் அல்லது டேட்டா என்ட்ரி ஒர்க் அந்த இதில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இந்த project period of date time பார்த்தீங்கன்னா 31 அக்டோபர் 2021. செமி ஸ்கில்டு ஒர்க்கர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வேக்கன்சி விட்டுருக்காங்க. ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10th qualification தான். சேல்ரி பே பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து 15,800. அதே போல் ஏஜ் லிமிட் 28 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டைம் பார்த்தீங்கன்னா 14 ஜூலை 2021. செமி ஸ்கில்டு ஒர்க்கருக்கு வந்து இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 18/1/2021. ப்ராஜெக்ட் ஜூனியர் நர்ஸுன்னு தனியாக ஒரு லிஸ்ட் விட்டுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சென்னையில் தான் பிளேஸ் ஆஃப் இன்டர்வியூ நடக்கும். அவங்களுக்கு டேட் பார்த்தீங்கன்னா 19/1/2021. ஒரே ஒரு வேக்கன்சிக்கான லிஸ்ட் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போஸ்டிங் விழுகும். அவங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் முடிச்சிருக்கணும் அல்லது சயின்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் ப்ளஸ் ஆச்சு ஏஎன்எம் கோர்ஸ் வந்து 5 இயர்ஸ்க்குள்ளே முடிச்சிருக்கணும். 5 ஏஎன்எம் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் பே பார்த்தீங்கன்னா 18,000 மந்த்துக்கு.
ஏஜ் லிமிட் வந்து ஓபிசிக்கு வந்து 31 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா project period of date time பார்த்தீங்கன்னா 29 செப்டம்பர் 2021. அதே போல் ப்ராஜெக்ட் ரிசர்ச் அசிஸ்டண்ட், அப்புறம் வந்து ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் அப்படின்னு இன்னும் ரெண்டு விதமான போஸ்ட் தந்திருக்காங்க. ப்ராஜெக்ட் ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 வேக்கன்சி, 2 வேக்கன்சி தந்திருக்காங்க. எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சி, ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சி. அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ், பிஏஎம்எஸ், பியூஎம்எஸ் அப்படின்னு மூணு விதமான போஸ்டிங்க்கான குவாலிஃபிகேஷனாக தந்திருக்காங்க. அதே போல் ஆயுர்வேதா, எம்டி சித்தா, எம்டி யுனானி இந்த மாதிரி அதாவது எக்ஸ்பீரியன்ஸான இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இன் கண்டக்டிங் லிட்ரேச்சர், அது இது ஒன்று டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. அதே இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து கண்டிப்பாக ஃப்ளூயன்ஸியாக பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மந்த்லி கன்சாலிடேட் பே பார்த்தீங்கன்னா 31,000 மந்த்லி அவங்களுக்கு. அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து 33, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டியூரேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 9 months, project date time பார்த்தீங்கன்னா 9 months. அதே போல் ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா 20/1/2021. அவங்களுக்கு ப்ராஜெக்ட் ரிசர்ச் அசிஸ்டன்ட் அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ டைம் பார்த்தீங்கன்னா 19/1/2021. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டெக்னீஷியனுக்கு வந்து டோட்டலாக 1 வேக்கன்சி வந்துருக்காங்க. ஓபிசிக்கு மட்டும் ஒரே ஒரு வேக்கன்சி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கும். எஸ்என்டிஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th 12th pass பண்ணியிருக்கணும், சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ வந்து மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னாலஜி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பிஎஸ்சி 3 இயர்ஸ் பிஎஸ்சி வச்சு டிகிரி முடிச்சிருந்தாலும் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுவும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் மைக்ரோபயாலஜியில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கன்சாலிடேட் மந்த்லி சேலரி பே பார்த்தீங்கன்னா 18,000 மந்த்துக்கு. ஏஜ் லிமிட் 33 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கான ப்ராஜெக்ட் பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா 29 செப்டம்பர் 2021க்குள்ளே இருக்கணும், 2021க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ப்ராஜெக்ட் டெக்னிக்கலஸ்ட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு டேட் ஆஃப் இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 21, 2021. அவங்களுக்கு வந்து போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் விழுகும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். அதே போல் எஸ்என்டிஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி அல்லது கிராஜுவேட் டிகிரி 3 இயர்ஸ் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மாஸ்டர் டிகிரினா முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 2021க்குள்ளே பீரியட் ஆஃப் டைமுக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் இருக்கும். ஸோ இது ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு ஒர்க் தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இன்டர்வியூ அல்லது ரிட்டன் எக்ஸாம் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் ஏன் நடக்கும்னா அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் பர்சன் வந்து இன்டர்வியூ அதிகமாக வந்தால் ஸோ ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் நீங்களும் பெறணும்னு நினச்சின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.